வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். என்ன துலாம் ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு பணவரவோடு ஆரம்பிக்குது. 6ன்ற தொகை முதல்ல வருது, அதை மைண்டில் வச்சுக்கிங்க. ஆணாக இருந்தால் உங்களுடைய எதிர்பாலினமான மனைவியால் நன்மை, பெண்ணாக இருந்தால் எதிர்பாலினமான கணவனால் நன்மை. பெரிய மனிதருடைய கண் பார்வையில் நீங்கள் பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு வருமான பெருக்கம் ஏற்படும். அதன் பிறகு தூரதேச பிரயாணம் நீண்ட நாட்களாக செய்யணும்னு நினைச்சவங்களுக்கு இந்த டைமில் அதுக்கான வாய்ப்பு அமையும். அதை பறைசாற்றுவது தான் லக்னாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, பாக்யாதிபதி. அதுக்கு தான் நான் பூர்வ புண்ணியாதிபதி தேவடாளரும் தரேன். அதனால தான் நான் உண்மைகளையே உடச்சி பேசுகிறேன்னாக்கா, நான் கூட பேசுகிறேன்னா அப்புறம் யார் தான் பேசுவாங்க? யாராவது ஒருத்தர் பூனைக்கு மணி கட்டி தானே ஆகணும். என்கிட்ட சரக்கு இருக்குன்னு நான் பேசுகிறேன், மற்றவங்ககிட்ட இவ்வளோ விளக்கம் கொடுக்கறதுக்கு சரக்கு இல்லை. 19 ஜூலை 2024 இந்த காலகட்டம் ஷேர் பிஸ்னஸில் ஒரு லாபம் பார்க்கலாம். வெளிநாடு வெளி மாநிலம் பிரயாணம் போய் வேலை செய்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த விஷயம் நிறைவேறும். உங்கள் தொழில் திறமை அதன் வாயிலாக 6 என்ற தொகையை சம்பாதிக்கும் காலகட்டம்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro.
தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே. நான் தற்போது குரோதி வருடம் ஆனி மாதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 14 ஜூன் 2024 வெள்ளிக்கிழமை 12:25 AM முதல் 16 ஜூலை 2024 செவ்வாய்க்கிழமை 11:17 AM வரை. மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். என்ன துலாம் ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு பணவரவோடு ஆரம்பிக்குது. 6 தொகை முதல்ல வருது, அதை மைண்டில் வச்சுக்கிங்க. பிறகு சன்னியாசியாக போகலாம் என்ற எண்ணத்தோடு தான் இந்த மாதம் ஆரம்பிக்குது. மேலும் உங்களுக்கு பலவிதமான குழப்பங்கள் இருக்குது. எது எதில் குழப்பம் இருக்குது? கடன்காரங்கிட்ட குழப்பம் இருக்குது, இளைய சகோதரங்கிட்ட குழப்பம் இருக்குது, மூத்த சகோதரங்கிட்ட குழப்பம் இருக்குது, தந்தைக்கும் உங்களுக்கும் ஒரு குழப்ப சூழ்நிலை, ஆமாம், இது ஏற்படுது. பிறகு புத்தியும் என்ன சொல்ல வருது, ஒரு மந்த புத்தியாகவே இருக்குது. ஒன்லி இந்த மாதம் சன்னியாசம் வாங்கிடலாம்ப்பா அப்படின்ற மாதிரி தான் அந்த முதல் நாள் இருக்குது. அந்த ஆரம்ப நாளான 14 ஜூன் 2024 வெள்ளிக்கிழமை 12:25 AM to அடுத்த நாளான 15ஆம் தேதி இரவு வரணும். இதுதான் மனோநிலை. பிறகு இந்த மாதம் உங்களுடைய எதிர்பாலினம் அவங்களுடைய சப்போர்ட் கிடைக்கும். திருமணமாக இருந்தால் மனைவி சப்போர்ட்டு, ஆமாம். திருமணமே ஆகலைன்னாக்கா சமூகத்தோட சப்போர்ட்டு, ஆமாம், கூட்டு நண்பர்களுடைய சப்போர்ட்டு இது இருக்கும். பிறகு நீங்கள் தான் சும்மாவே போட்டு நோண்டிக்கிட்டு இருப்பீங்க. உங்களுடைய இந்த கூட்டு நண்பர்களுடைய சப்போர்ட்டை கெடுத்துக்கிற மாதிரி நீங்கள் தான் சில செயல்களை செய்வீங்க. உங்களுடைய அறிவுரை அங்கே போய் சில சண்டைகளையும் ஏற்படுத்தும், சகோதர சண்டை வரும். பிறகு முத்தான 5 பலன்கள் கேட்டுக்கங்க. வருகின்ற 1 ஜூன் 2024 டு 12 ஜூலை 2024 இந்த காலகட்டம் ஆணாக இருந்தால் உங்களுடைய எதிர்பாலினமான மனைவியால் நன்மை, பெண்ணாக இருந்தால் எதிர்பாலினமான கணவனால் நன்மை. இதைத்தான் அப்படியே லிவிங் டுகெதர், அதுக்கப்புறமா லவ் எல்லாத்துக்குமே அப்ளை பண்ணிக்கணும். இல்லை என்றால் சமூகத்தாரால் நன்மை. மேலும் இந்த 1 ஜூன் 2024 டு 12 ஜூலை 2024 சில காரியங்களை ரொம்ப துரிதமாக செயல்படுத்தி செயலாற்றி அதில் 9 என்ற தொகையை நீங்கள் பணமாக ஈட்டலாம். பிறகு 12 ஜூன் 2024 டு 6 ஜூலை 2024 இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டம். பெரிய மனிதனுடைய கண் பார்வையில் நீங்கள் பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு வருமான பெருக்கம் ஏற்படும். அதன் பிறகு தூரதேச பிரயாணம் நீண்ட நாட்களாக செய்யணும்னு நினைச்சவங்களுக்கு இந்த டைமில் அதுக்கான வாய்ப்பு அமையும்.
அடுத்ததாக 29 ஜூன் 2024 டு 19 ஜூலை 2024 இந்த காலகட்டம் வெளிநாடு பிரயாணத்தின் மூலமாக சில நன்மைகளை சில யோக ஜாதகங்கள் அடையலாம். அதனால தான் அந்த யோகம் என்ற வார்த்தையை போடுறேன். வெளிநாடுனாலே யோகம் இல்லை, சும்மா கிடையாது இல்லை, எல்லாரும் போக முடியாது இல்லை. அப் அண்ட் டவுன்னாலே ஒரு 1 லட்ச ரூபா வேணும்ல, டிக்கெட்டுக்கே 50,000 ரூபா போயிடும் அப் அண்ட் டவுனு. ஆமாம், இங்கே இருக்கிற சிங்கப்பூருக்கு போனாலும் 50,000 ரூபா வேணும் அப் அண்ட் டவுன். அங்கே போய் தங்குறதுக்கு ஒரு 50,000 வேணும். அப்போது யோக ஜாதகம். பொத்தாம் பொதுவாக வந்து ராசி பலனில் வெளிநாடு யோகம் உங்களுக்கு உண்டுன்னா பாவம் வந்து பார்க்குறவன்னா சொல்லலாம், ஐயோ ஜோசியமே பொய்யா, வெளிநாடு போவாங்களாம், இந்த ஒரு மாதத்துலேயே போவாங்களாம். அதாவது யோக ஜாதகம். இதை வந்து நல்லா புரிஞ்சிக்கணும். போலீஸ் வேலைக்கு போகணுன்னாக்கா போலீஸ் ட்ரைனிங் எடுக்கணும். கொல்லம்பட்டறையில் போய் வந்து வேலை செய்யணுன்னாக்கா எப்படி வந்து ஈயத்தை காய்ச்சி ஊற்றி இரும்பு அடிக்கணுன்றது கற்றுக்கணும். மெக்கானிக் ஷெட்டில் போய் வேலை செஞ்சாக்கா மெக்கானிக் வேலையை ஒழுங்காக கற்றுக்கணும். அப்போ தான் ஜோறு கிடைக்கும். மாதமான ஒழுங்காக சம்பளம் கொடுப்பான். எந்த நிறுவனத்தில் நீங்கள் வேலை செஞ்சாலும் அந்த நிறுவனத்தை சம்பந்தப்பட்ட அடிப்படை வேலையின் அறிவை கற்றுக்கொண்டால்தான் மாதம் 1ஆம் தேதியானால் உங்களுக்கு ஒழுங்காக சம்பளம் கொடுப்பான். இல்லைன்னா உங்களுக்கு இழுத்தடிச்சினே இருப்பான், இழுத்தடிச்சினே இருப்பான், இழுத்தடிச்சினே இருப்பான். திடீர்னு ஒரு நாள் கோவப்பட்டீங்கன்னா, ஏன் நான் பாட்டு வேலை செஞ்சுனே இருக்கிறேன், 3 மாதம் சம்பளம் தரலாம், டேய் நீ வேலை செய்யலை அதனால தான் ஏன் தரல உனக்கு, போயா வேலையை விட்டு, என்ன நீ வேலை செஞ்சு எனக்கு என்ன கம்பெனிக்கு டார்கெட் காட்டின, உன் சம்பளம் என்ன, உன் சம்பளமே வந்து ஒரு 10,000 ரூபாய் வை, 10,000 ரூபாய்க்கு அட்லீஸ்ட் நீ ஒரு 10,000 ரூபாய்க்காவது நீ எங்களுக்கு லாபம் பண்ணி தர வேணாமா? எதுவுமே பண்ணி தரல, வந்த 3 மாதம் ஆகுது வேலையும் ஒழுங்காக கற்றுக்கல, வேலையை விட்டு போயானும்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அதே தான் ஜோதிடத்தின் மூலம் உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ள வேண்டுமென்றால் ஜோதிடத்தினுடைய கட்டுமானம் எதன் மீது நிற்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஜோதிடத்தின் கட்டுமானம் எதன் மீது நிற்கிறது? உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்தின் யோகம் அவயோகத்தின் மீது நிற்கிறது. அப்படி என்றால் உங்கள் ஜாதகம் வந்து யோகம் என்பது எப்போது அது யோகமாக மாறும்? லக்னாதிபதி ஆட்சி உச்சமாக இருக்கும் பொழுது, பூர்வ புண்ணியாதிபதி ஆட்சி உச்சமாக இருக்கும் பொழுது, பாக்யாதிபதி ஆட்சி உச்சமாக இருக்கும் பொழுது, இவர்களோடு கேந்திராதிபதி சேர வேண்டும். இல்லை என்றால் இந்த கோணாதிபதிகள் கேந்திராதிபதிகள் சாரங்களில் நிற்க வேண்டும்.
அப்படி நின்று நடைமுறையில் கேந்திர கோணாதிபதிகள் சேர்க்கையில் திசைகள் நடக்க வேண்டும். அப்படி நடக்கும்போது தான் ஜோதிஷமே நமக்கு வந்து பயன்படுத்த முடியும். ஜோதிஷம் வந்து உங்களுக்கு உதவி புரிய முடியும். ஜோதிஷம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தர முடியும். இல்லைன்னா ஜோசியர் சொன்னது ராசி பலன் எல்லாமே பொய்யா, எல்லா ஜோசிக்காரனுமே டுபாகுரியா, எல்லாம் ஏமாத்துறானுங்கயா அப்படின்னு தான் கமெண்ட் போடுவீங்க. வேலைக்கு போனாக்கா அந்த வேலையினோட நுணுக்கத்தை கற்றுக்கிறவனுக்கு தான் சம்பளம் ஒழுங்காக போய் சேரும். கற்றுக்காதவனுக்கு சம்பளமே கொடுக்காம நீயே ஓடி போடான்றதுக்கு தான் அந்த சம்பளம் கொடுக்காம இருக்கிறது. அதே மாதிரி தான் எல்லா ஜோசிக்காரனும் நீயே பட்டு தெரிஞ்சுக்கூடான்றதுக்காக தான் அவங்க எதுவுமே சொல்ல மாட்டேன்றாங்க. பாட்டுக்கு சொல்லே போயிட்டுருக்கிறது. ஆமாம், ராஜயோகம் உண்டு, இந்த மாதம் உங்களுக்கு வந்து வெளிநாடு யோகம் உண்டு, இந்த மாதம் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு ஏன்னு சொல்லிட்டே போனாங்கன்னா நீயே தெரிஞ்சுக்கோ. எதுவுமே நடக்கலைன்னாக்கா உன் ஜாதகத்தில் எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்சுக்கோ. ஏதாவது நடந்ததுன்னாக்கா உன் ஜாதகத்தில் ஏதோ இருந்திருக்குதுன்னு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு போகிறாங்க. நான் ஏன் சொல்கிறேன்னாக்கா மற்ற ஜோதிடர்கள் வேறு, நான் வேறு. நான் ஒரு தத்துவ ஞானியும் கூட, நான் ஒரு ஜோதிட தத்துவ ஞானியும் கூட. அதனால் நான் விளக்கங்கள் தருகிறேன். பகவான் ஓஷோ கொடுத்துருக்கிறார் பாருங்க. நீங்கள் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டீங்கன்னாக்கா 45 நிமிஷம் விளக்கம் கொடுப்பார். காரணம் அவர்கிட்ட அவ்வளவு சரக்கு இருக்குது, அதனால் அவர் பேசுகிறார். மற்றவங்ககிட்ட அவ்வளோ சரக்கு இல்லை, பேசலை. அதே மாதிரி ஜோதிடத்தில் என்கிட்ட சரக்கு இருக்குது, நான் பேசுகிறேன். மற்றவங்ககிட்ட சரக்கு இல்லை, அவங்க பேசலை. விஷயம் அவ்வளோதான். சரக்கு இருக்குன்ட்டு இப்போ என்னுடைய கூகுள் மீட்லேயே போன வாரம் ஒரு அம்மா வந்து திரிகோணம், மூலத்திரிகோணம்னா என்னன்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. அவ்வளோதான். இந்த கேள்வி கேட்டதுக்கு அவங்களுக்கு 50 செகண்ட் கூட ஆகாது. நான் 3.5-4 மணி நேரம் விளக்கம் கொடுத்துருக்கேன். மூலத்திரிகோணம் என்பது என்ன, அறிவியல் ரீதியாக என்ன, நடைமுறை வாழ்க்கையில் அந்த மூலத்திரிகோணம் எப்படி வேலை செய்யுது, ஜாமெட்ரிக்கலாக அது என்ன, மேத்தமேட்டிக்கலாக அது என்ன, ஜாமெட்ரி என்ற மேத்தமேட்டிக்கலாக அது என்ன.
மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும்.
என்ன அதை கண்டுபிடிச்சவர் யார்? ஏன்னா அந்த அளவுக்கு ஆழமாக போய் சொன்னால் தான் எதிராளியால் புரிஞ்சிக்க முடியல. ஏன்னா வெறுமனே மூலத்திரிகோணம் என்பது சூரியன் சிம்மத்தில், அந்த அம்மா சூரியனை பற்றி தான் கேட்டாங்க கூகுள் மீட்டில். சூரியன் 0 டிகிரியிலிருந்து 20 டிகிரி வரையில் இருந்தால் மூலத்திரிகோணம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அந்த அம்மா 50 செகண்டில் வந்து கேள்வி கேட்டாங்க. மற்ற ஜோசியராக தானே சொல்லுவாங்க, அம்மா சிம்ம ராசியில் 0 டிகிரியிலிருந்து 20 டிகிரிக்குள்ளே சூரியன் இருந்தால் அதுதான் மூலத்திரிகோணம், அது வந்து ஒரு விதமான பலம்மா, அது கிட்டத்தட்ட வந்து ஆட்சி பலத்தை விட கொஞ்சம் கூடுதலான பலம்ன்றாங்க. ரைட். நம்ம அடுத்த கேள்வி, இது புக்கிலேயே போட்டிருக்கேன், தெரிஞ்சுக்கலாமே, பஞ்சாங்கத்திலே போட்டிருக்கேன் மூலத்திரிகோணம்னு. ஒரு ஜோதிட அடிப்படை குடும்ப ஜோதிட புத்தகம் வாங்கினாலே போட்டிருக்கேன் மூலத்திரிகோணம் 0 டிகிரி டு 20 டிகிரி. இதுக்கு எதுக்கு ஒரு குரு வேணும்? அதனால தான் ஓஷோ சொல்லுவார், there is a difference between teacher and master.
புத்தகத்தில் போட்டிருப்பதை அப்படியே ஒப்பிப்பவர் வந்து டீச்சர். ஜோதிட கேள்வியாக இருந்தால் ஜோதிடத்துக்கு அப்பால். ஆனால் மாஸ்டர் என்பவர் என்னன்னா புத்தகத்தில் இல்லாததை கூட சொல்பவர் மாஸ்டர். புத்தகத்தில் இருப்பதை அப்படியே ஒப்பிப்பவர் வந்து டீச்சர். புத்தகத்திலேயே இல்லாமல் இதுவரையில் உலகத்தில் எந்த புத்தகத்திலுமே இல்லாததை கூட அப்பாலில் இருந்து உண்மைகளை கொண்டு வந்து பேசுபவர் மாஸ்டர். அதனால தான் ஓஷோ சொல்லுவார், teachers are plenty, masters are rare. Masters வந்து 2000 வருடங்களுக்கு ஒரு முறை தான் தோன்றுவாங்க. புத்தர் ஒரு மாஸ்டர், மகாவீரர் ஒரு மாஸ்டர், ஓஷோ ஒரு மாஸ்டர், ஜக்கி வாசுதேவ் மாஸ்டர் கிடையாது, டீச்சர். அவர் யோகா டீச்சர். பதஞ்சலி வந்து அதை கண்டுபிடிச்சார் பார்த்தீங்களா யோகா, அவர் master. Patanjali is a master. ஏன்னா அவர் தான் அதை உருவாக்கினார். இப்போ astrology யில் யாருமே வந்து இன்னைக்கு இந்த பிரபஞ்சத்தில் மாஸ்டர்ஸ் இல்லை, மாஸ்டர்ஸ் இல்லை. என் குருநாதரில் கூட நான் மிஞ்சி போயிட்டேன். ஒரு வகையில் என் குருநாதரில் கூட நான் வந்து டீச்சர்னு தான் சொல்லுவேன். அருணாச்சலத்தையும் சரி, சிவாமேனும் சரி. ஆனால் பட்டு அவங்க கூட மாஸ்டர் கிடையாது. மாஸ்டர்னாக்கா ஒரு கேள்வி கேட்டாக்கா அந்த கேள்வி கேட்டவனுக்கு அதுக்கப்புறமா வாழ்நாளில் சாகிறவரில் அந்த கேள்வி சம்மந்தப்பட்ட விடையில் சந்தேகமாக இருக்கக்கூடாது. அப்படி கொடுக்குறவன் தான் மாஸ்டர். அதை நான் தான் செய்கிறேன். ஆக இன்றைக்கு ஜோதிட துறையில் மாஸ்டர்னு சொன்னால் அது நான் மட்டுமே அந்த மாஸ்டருக்கான விளக்கங்களை தருகிறேன். மற்றவர்கள்லாம் டீச்சருக்கான விளக்கங்களைத்தான் தருகிறார்கள். அதான் நான் சொல்ல வரேனே. அப்படி இருந்தும் அது முடியல. 3 மணி நேரம் நான் விளக்கம் கொடுத்தோம். நான் விளக்கம் வந்து இன்னும் நிறைய இருக்குது என் அகத்துக்குள்ளே. ஆனால் அந்த 3 மணி நேரத்துக்கு மேலே உடம்பு ஒரு இடத்துல உட்காராது. அதனால் வேண்டி நேரமின்மையினால் அதை முடிக்கிறேன்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
நான் 45 நிமிஷத்துக்கு மேலே ஒரு கேள்விக்கு பதில் சொல்லக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் அது 3 மணி நேரம் இல்லை வலிச்சுக்கிட்டு போகுது. என்ன பேச ஆரம்பித்தோடனே எனக்கு வார்த்தைகள் எங்கெங்கேருந்தோ வருது, தகவல்கள் எங்கெங்கேருந்தோ வருது, உண்மைகள் எங்கெங்கெங்கோ வருது. அதனால தான் ஓஷோ சொல்வார், உயர்ந்த உண்மைகள் புத்திசாலிகளை தேடி வரும்னு. அந்த மாதிரி நீங்கள் ராசி பலனை வைத்து நான் என் கடனை கட்ட முடியுமான்னு கேட்டால் கட்ட முடியாது. ராசி பலனை வைத்து எனக்கு ஒரு திருமணம் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா நடக்காது. ராசி பலனை வைத்து நான் ஒரு தொழில் தொடங்கலாமா அப்படின்னா தொடங்க முடியாது. தொடங்கினாலும் நட்டம்தான் ஏற்படும். ஸோ ராசி பலனை வைத்து நீங்கள் எந்த காரியம் செய்தாலும் அது வெற்றி தராது, தோல்வியைத்தான் தரும். அடிப்படை ஜனன ஜாதகத்தில் நான் சொன்ன மாதிரி கேந்திர கோணாதிபதிகளுடைய சேர்க்கை, பார்வை, சாரபல பரிவர்த்தனை இவையெல்லாம் நல்ல நிலையில், ஆமாம், ஒரு 15 ஆங்கிளில் வந்து பலம் பெற்றிருக்கணும். 15 ஆங்கிளில் பலவீனமாக இருக்கக்கூடாது. ஒரு கிரகம் கெடுவதற்கு 15 ஆங்கிள் இருக்குது, ஒரு கிரகம் பலம் பெறுவதற்கு 15 ஆங்கிள் இருக்குது. அப்போ அந்த 15 ஆங்கிள் அந்த கிரகம் பலம் பெற்றிருக்கணும், 15 ஆங்கிளில் பலவீனமாக இருக்கக்கூடாது. பொதுவாக கிரகங்கள் அஸ்தமனம் பெறக்கூடாது. பீஸ் போன பல்பு, நீசம் பெற்றால் நீசபங்க ராஜயோகம் இருக்கணும். பகை பெற்றால் வீடு கொடுத்தவன் வந்து ஆட்சி உச்சமாக இருக்கணும், இல்லை பரிவர்த்தனையில் இருக்கணும். இவ்வளோ கிரிட்டேரியா இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் ராசி பலனை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையின் தேவைகள் எதுவாக இருந்தாலும் அது பூர்த்தி செய்யப்படும். இல்லை என்றால் ஒரு தவறான எதிர்காலத்தை தான் உங்களால் உருவாக்க முடியும். ஸோ ராசி பலன் என்பது உங்களுக்கு உங்கள் சட்டி என்கின்ற அடிப்படை ஜாதகத்தில் என்ன இருக்குதோ அதை வெளிக்காட்டும். அதான் பகவான் ஓஷோ சொல்வார், நீங்கள் எந்த பிறவியிலுமே எதுவுமே ஆக வேண்டாம் என்று நினைத்து வந்திருந்தால் இந்த பிறவியில் நீங்கள் எதுவுமே ஆக முடியாது. 9 கிரகம் உச்சமாக இருந்தாலும் ஒன்றுமே ஆக முடியாது. ஏன்னா நீங்கள் நினைச்சிட்டு வரலையே, உங்களுடைய கடந்த கால பிறவிகளை நான் இதுவாக ஆகணும்னு நீ நினச்சிட்டே வரலையே. நினச்சிட்டு வர்றது மட்டும் இல்லை, நினச்சதை வந்து அந்த நினைப்பை வந்து பிரயோகம் பண்ணி அதை அனுபவமாக மாற்றி அந்த அனுபவம் உங்கள் ஆத்மாவில் சேகரித்து வச்சிருக்கணும். அப்போ தான் அந்த அனுபவம் இந்த ஜென்மத்தில் வந்து அந்த உண்மைகள் எங்கெங்கேருந்தோ கொண்டு வரும் உங்கள் கான்சியஸில். அதை பறைசாற்றுவது தான் லக்னாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, பாக்யாதிபதி. அதுக்கு தான் நான் பூர்வ புண்ணியாதிபதி தேவடாளரும் தரேன். அதனால தான் நான் உண்மைகளை ஏன் உடச்சி பேசுகிறேன்னாக்கா, நான் கூட பேசுகிறேன்னா அப்புறம் யார் தான் பேசுவாங்க? யாராவது ஒருத்தர் பூனைக்கு மணி கட்டி தானே ஆகணும். என்கிட்ட சரக்கு இருக்குன்னு நான் பேசுகிறேன், மற்றவங்ககிட்ட இவ்வளோ விளக்கம் கொடுக்கறதுக்கு சரக்கு இல்லை. நான் 3 மணி நேரம் பேசினாலும் பேசாமல் தான் போகிறேன் கூகுள் மீட்டில். ஏன் இதுக்கு முன்னாடிலாம் இதே துலாம் ராசியில் 4 மணி நேரம்லாம் பேசியிருக்கேனே கண்டினியூஸாக. எனக்கு ஒரு அம்மா கூட வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க, are you intoxicated any ட்ரக்குன்னாங்க. என் பேச்சை கேட்டுட்டு என்ன ட்ரக் அடிச்சுட்டு பேசுறியான்னாங்க. ஏன்னா அவ்வளோ கண்டினியூஸாக அவ்வளோ ஃப்ளோவாக 4 மணி நேரம் பேசுகிறதுனால அந்த அம்மா ட்ரக் அடிச்சுட்டு பேசுகிறாங்க. ஆமாம், அது ட்ரக்கு தான். கரெக்டாக தான் அந்த அம்மாவுக்கு ஜட்ஜ் பண்ணியிருக்காங்க, ட்ரக்கு தான். ஆனால் கஞ்சா என்ற ட்ரக்கோ, மேரிசோனான்ற ட்ரக்கோ, அபீன் என்ற ட்ரக்கோ கிடையாது, மெத்தபெட்டமைன் என்ற ட்ரக்கோ கிடையாது. இது வந்து ஜோதிட ட்ரக்கு. அதான் ஓஷோ சொல்லுவார், look at my eyes, it seems to be drunkard. Spiritual is a kind of drunkard. Those who are drunkards, for there a place is my ashram. Those who are spiritual drunkards, those who are spiritual drunkards, for them my ashram is here. அவர்களுக்காக என் ஆசிரமம் இங்கு இருக்கிறது அப்படின்னாரு. ஸ்பிரிச்சுவல் ஒரு ட்ரங்கார்டு. அதனால தான் சொல்லுவார், look at my eyes, it seems to be a drunkard. Yes, spirituality is a kind of drunkard அப்படின்னு. ஆன்மீகம் ஒரு விதமான போதை, ஜோதிடம் அது ஒரு விதமான போதை. அதனால தான் அந்த போதையிலிருந்து வார்த்தைகள் வந்துக்கிட்டே இருக்குது. ஏன் நான் பேசும்போது எந்த ஏற்பாடும் இல்லாமல் பேசுவேன். நிறைய ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டு பேசலாம்னு நினைப்பேன். ஆனால் அதெல்லாம் உள்ளே வராது. அது என்னுடைய பல பிறவி ஆத்மாவிலிருந்து வருது, கான்சியஸ்லேருந்து வருது. அந்த மாதிரி உங்கள் பல பிறவி ஆத்மாவில் ஏதாவது இருந்தால் தான் ராசி பலனில் நீங்கள் அதை பார்க்க முடியும். ஒருத்தர் வந்து ஆரம்ப காலத்தில் வந்து ஆத்மாவை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறதுன்னு சொல்லிக் கொடுங்கன்றார் யூடியூப்பில் பார்த்துங்க. ஒரு
மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும்.
குருவின் அருகாமையில் இருக்கும்போது தான் அதை சொல்லித்தர முடியுமே தவிர, அது யூடியூப்பில் நான் வந்து ஆடியோவில் பேசும்போது அது உங்களுக்கு சொல்லித்தர முடியாது. கணிதத்தை கற்றுத்தரலாம், அறிவியலை கற்றுத்தரலாம், அகவியலை வந்து ஒரு குருவுடன் இருந்து அதை நீங்கள் தான் கற்க வேண்டும். அதற்கான சூழலைத்தான் ஒரு குரு தன் ஆசிரமத்தில் உருவாக்குவார். அதை தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போதைக்கு என் கூகுள் மீட்டில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதனால் கூகுள் மீட் கிளாஸில் வந்து சேருங்க. அது கட்டணம் இலவசம், நீங்கள் விரும்பியதை தரலாம். மேலும் உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் என்ன யோகம் இருக்குது, என்ன அவயோகம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவயோகத்தை எப்படி வந்து குறைச்சிக்கலாம், யோகத்தை எப்படி வந்து இருக்கிற யோகத்தை பெருக்க வேண்டும். இருக்கிற யோகத்தை பெருக்க கூட வேண்டாம், பெருக்கெல்லாம் வேணாம். உங்களுக்கு என்ன யோகம் இருக்குதோ அதை எப்படி அடையலாம் என்பதற்கு முதல்ல உங்களுக்கு லேர்னிங் கெப்பாசிட்டி வேணும்ல. ஏன்னா இந்த ஜோதிஷம் உங்கள் வீட்டில் யாருமே படித்ததில்லை, எல்லாமே ராசி பலன் பார்த்தவங்க தான். ஃபஸ்ட்டு யூசர் மேனுவல், உங்கள் ஜாதகத்தை எப்படி யூஸ் பண்ணணுன்றது தெரிஞ்சுக்கிங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு 10 பேருக்கு கற்றுக் கொடுங்க. அந்த 10 இன்னொரு 100 ஆகும், 100 1000 ஆகும், 1000 லட்சம், லட்சம் கோடியாகும், பிறகு உலகத்துக்கே பரவும். இதுதான் என் நோக்கம். அதுக்குத்தான் நான் பிறந்திருக்கேன். கிரக அமைப்பு வாங்கி அதுதான் 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி என் குருநாதர் சொன்னார், அகத்தியர் நாடி ஜோதிடத்திலே உனக்கு உலக மக்களால் வணங்கத்தக்க தத்துவ ஞானி ஆவான்னு வந்திருக்குன்னு. அதனால தான் நான் இந்த ஜோதிஷத்தை தத்துவ நிலைக்கு கொண்டு போய் தத்துவ நிலையிலிருந்து அடுத்தது அறிவியல் நிலைக்கு கொண்டு போக முயற்சிக்கிறேன். பிறகு இந்த 29 ஜூன் 2024 முதல் 19 ஜூலை 2024 இந்த காலகட்டம் ஷேர் பிஸ்னஸில் ஒரு லாபம் பார்க்கலாம். வெளிநாடு வெளி மாநிலம் பிரயாணம் போய் வேலை செய்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த விஷயம் நிறைவேறும். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் செய்பவர்களுக்கும் வெளிநாட்டு ஏற்றுமதி இறக்குமதி செய்பவர்களுக்கும் இது ஒரு நல்ல காலம். பெரிய மனிதர்கள் மூலமாக 5 என்ற தொகையை நீங்கள் உங்கள் தொழில், அவருக்கு உங்களுடைய திறமையையோ உங்கள் தொழிலையோ உங்கள் சேவையோ கொடுத்ததால் பெறக்கூடிய காலமும் இந்த 29 ஜூன் 2024 டு 19 ஜூலை 2024. பிறகு 6 ஜூலை 2024 டு 31 ஜூலை 2024, இன்னும் 15 நாள் எக்ஸ்ட்ராவே சொல்கிறேன் நான், என் கருணை. பிறகு 6 ஜூலை 2024 டு 31 ஜூலை 2024 இந்த காலகட்டம் உங்கள் லட்சியம், உங்கள் தொழில் திறமை, அதன் வாயிலாக 6 என்ற தொகையை சம்பாதிக்கும் காலகட்டம். பிறகு 12 ஜூலை 2024 டு 26, ஆமாம், பிறகு 12 ஜூலை 2024 டு 16 ஜூலை 2024 இந்த காலகட்டம் வண்டி வாகன விபத்துக்கள், மலச்சிக்கல், மூலம் பௌத்திரம் தொல்லைகள் இருக்கும். கணவன் மனைவிக்குள் பிணக்குகளும் இருக்கும். பிறகு இந்த பதிவின் கடைசியில் பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் உங்கள் நலன் கருதி கடந்த 8 ஆண்டுகளுக்கு மேலாக தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த நன்மை உங்களை வந்து அடையும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான துலாம் ராசி அன்பர்களுக்கான மாத ராசி பலன்களையும் கூறினேன். இந்த மாத ராசி பலன்களை நீங்கள் விரும்பியது நடக்க வேண்டும் என்றால் அதற்கு உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே என்னென்ன விதமான யோகங்கள் இருந்தால் நீங்கள் விரும்பியபடி உங்கள் தேவைகள் பூர்த்தியாகும் என்பதற்கு அடிப்படை ஜாதகமே துணை நிற்கும் என்பதை பற்றிய ஒரு சிறு முன்னுரையும் தந்தேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி,
நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro, Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.